வணக்கம். நம்ம இந்த வீடியோல யூனிட் சிக்ஸ்ல ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்ககால கிளர்ச்சிகள் இந்த டாபிக்ல இருந்து PREVIOUS YEAR QUESTIONS பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option A General Alexander Heron. பூலித்தேவரால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? General Alexander Heron. Next question, கீழ்கண்ட கூற்றுகளில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய சரியான கூற்றுகள் எவை? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, கட்டபொம்மன் திருவாங்கூர் மன்னர் ஆவார். இது தப்பு. இவர் வந்து பாஞ்சாலங்குறிச்சியோட பாளையக்காரர் தான், திருவாங்கூர் மன்னர் அப்படிங்கிறது தப்பு. ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். இது சரி. பாஞ்சாலங்குறிச்சியின் ஆஹ் பாளையக்காரராக இருந்தார். இது சரி. இவர் வந்து புரட்சிக்கு பின் அவருடைய ஆட்சி பகுதியை பெற்றுக்கொண்டார். புரட்சிக்கு பின் தான் அவரை பிடிச்சி தூக்குல போட்டுட்டாங்க, அப்புறம் எப்படி ஆட்சி பகுதியை பெற்றிருப்பாரு? அதனால இந்த நாலும் தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ரெண்டு மூணு மட்டும் சரி. என்னன்னா ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர், பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தார். இந்த ரெண்டும் மூணு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டது யார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி மருது பாண்டியன். அதாவது பாத்தீங்கன்னா மருது சகோதரர்கள் தான் பாத்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஜூன் பதினாறாம் தேதி வெளியிட்டிருப்பாங்க. திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டது யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option D Marudhu Pandian. Next question, கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எது? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, பாளையங்களில் கம்பெனியின் சீர்திருத்தங்கள், கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் ஏற்பட்ட பஞ்சம், கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ஒன்னு ரெண்டு மூணு நாலு எல்லாமே சரி. இந்த தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணம் வந்து என்னன்னா இந்த நாலுமே. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று: தென்னிந்திய புரட்சி மிக பயங்கரமாக தோல்வியுற்றது. காரணம், தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. சரிதான். தென்னிந்திய புரட்சி தோல்விக்கு காரணம் என்னன்னா தலைவர்களிடையே வந்து சரியான ஒற்றுமை இல்லாம இருந்துச்சு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஏ சரி, ஆர் ஏயின் சரியான விளக்கம். கூற்றும் காரணம் ரெண்டுமே சரிதான். அந்த காரணம் வந்து கூற்றை வந்து விளக்குது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் வேலு நாச்சியார் பற்றி தவறான கூற்று எது? இவர் ராமநாதபுரம் இளவரசி ஆவார். இவருடைய கணவர் முத்துவடுக உடையதேவர். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதில் ஹைதர் அலி சிவகங்கையின் மீது படையெடுத்து வேலு நாச்சியாரை தோற்கடித்தார். இது மட்டும் தப்பு. ஹைதர் அலி கிட்ட வந்து உதவி கேட்டுதான் வேலு நாச்சியார் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களை வந்து தோற்கடிச்சிருப்பாங்க. இங்க வந்து ஹைதர் அலி சிவகங்கையை வந்து தோற்கடித்தாருன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தப்பு. இந்த மூணு தான் தப்பு. இவர் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கைக்குள் நுழைந்தார். இது சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மூணு மட்டும் தவறு. இதுல வந்து தவறானதுதான் எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் வேலு நாச்சியார் குறித்து சரியான கூற்று எது? தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் ஆஹ் பிரதானியாக வேலு நாச்சியாரிடம் பணிபுரிந்தார். வேலு நாச்சியார் கணவர் முத்துவடுக உடையதேவரை பிரிட்டிஷ் படை காளையார் கோவில் போரில் கொன்றது. பெரிய மருது வேலு நாச்சியாருக்கு படைத்தலைவராக இருந்தார். மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டனர். இதுல பாத்தீங்கன்னா இந்த நாலுமே சரி. ஆனா இந்த கொஸ்டின் படி பாத்தீங்கன்னா இது வந்து வேலு நாச்சியார் குறித்த தகவல்கள் தான் கேட்டிருக்காங்க. இதுல வந்து மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டனர் அப்படிங்கிறது சரிதான். அவங்க வந்து ஆனா ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணுல ஜூன் பதினாறாம் தேதி தான் வெளியிட்டிருப்பாங்க. ஆனா வேலு நாச்சியார் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுலயே இறந்திருப்பாங்க. அப்ப இந்த திருச்சி பிரகடனத்துக்கும் வேலு நாச்சியாருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறதா என்னோட கருத்து. அதுபடி பாத்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சரா ஆப்ஷன் சி ஒன்னு ரெண்டு மூணு சரி, இந்த நாலு வந்து தவறானது அப்படிங்கிறது ஆப்ஷன் ஆன்சரா செலக்ட் பண்ணியிருந்தா கூட இது சரிதான். ஆனா டிஎன்பிஎஸ்சில பாத்தீங்கன்னா ஆப்ஷன் டி வந்து எல்லாமே சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு வந்து அப்போதைக்கு ஆன்சர் வந்து எப்படி என்ன கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஃபைனலா என்ன கொடுத்தாங்கிறது எனக்கு தெரியல. ஆனா இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து சியும் வரலாம் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் தீரன் சின்னமலையை பற்றி தவறான கூற்று எது? தீரன் சின்னமலை ஆங்கில மைசூர் போர்களில் கலந்து கொண்டார். கொங்கு நாட்டு வீரர்களை ஆங்கிலேயருக்கு எதிராக ஒருங்கிணைத்தார். ஆயிரத்தி எட்நூத்தி ரெண்டில் மேக்ஸ்வெல் என்ற தளபதி தீரன் சின்னமலையை தோற்கடித்தார். இது தப்பு. இவர் சங்ககிரி கோட்டையில் தூக்கிலிடப்பட்டார். இது சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஒன்னு ரெண்டு நாலு சரியானது, மூணு மட்டும் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவர்களில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார்? இதுல யார் யார் கொடுத்திருக்காங்கன்னா கோபால் நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தனில் எதுல் நாயக்கர், சிங்கம் செட்டி. இதுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி நாலு மட்டும். அதாவது இந்த சிங்கம் செட்டி அப்படிங்கிறவர் மட்டும் இந்த திண்டுக்கல் கூட்டமைப்புல சேர மாட்டாங்க, மற்ற மூணு பேரும் இருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கு answer option D option sorry option D நாலு மட்டும் தவறு. நாலாவது அந்த சிங்கம் செட்டி மட்டும் வரமாட்டாரு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் திருச்சி பிரகடனம் பற்றி தவறான கூற்று எது? இப்பிரகடனம் மருதுபாண்டியர்களால் வெளியிடப்பட்டது. இப்பிரகடனம் மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. பிரகடனம் தேசிய சிந்தனையை வெளிப்படுத்துவதாக அமையவில்லை அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஆனா தேசிய சிந்தனை வந்து வெளிப்படுத்துவதா அமைஞ்சிருந்துச்சு. இதுல வந்து தவறான கூற்று தான் கேட்டிருக்காங்க. அதனால இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி மூணு மட்டும் தவறு. நாலாவதா என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஆற்காடு நவாப் மற்றும் முகமது அலியின் அரசியல் நடவடிக்கைகளை இப்பிரகடனம் கண்டித்தது. இதுவும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு மட்டும், மூணு மட்டும் தவறானது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. பட்டியல் ஒன்னில் உள்ளதை பட்டியல் ரெண்டுடன் பொறுத்துக. இதுல புலித்தேவர் வந்து நெற்கட்டும் செவல், யார் யார் வந்து எந்த பகுதியை ஆட்சி புரிஞ்சாங்க அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. இதுல வந்து புலித்தேவர் வந்து நெற்கட்டும் செவல், மருது சகோதரர்கள் சிறுவயல், கோபால நாயக்கர் திண்டுக்கல், யதுல் நாயக்கர் ஆனைமலை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி நாலு ஒன்னு ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கழகங்களில் இதுவும் ஒன்று. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி வேலூர் இந்திய சிப்பாய் கலகம். இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல நடந்திருக்கும். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு கிளர்ச்சிக்கு முந்தைய மற்றும் மிகவும் பிரபலமான கழகங்களில் இதுவும் ஒன்று, வேலூர் இந்திய சிப்பாய்கள் கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. நபர்களை இடங்களுடன் பொறுத்துக. இதுல ஊமைத்துரை திருமயம், மருது சகோதரர்கள் காளையார் கோவில், அழகமுத்துக்கோன் கட்டலாங்குளம், தீரன் சின்னமலை ஓடாநிலை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டு மூணு நாலு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாளையக்காரர்களை அவர்களின் ஆட்சி பகுதிகளோடு சரியாக பொருத்துக. இதுல கட்டபொம்மன் பாஞ்சாலங்குறிச்சி, கோபால நாயக்கர் திண்டுக்கல், மருதுபாண்டியர்கள் சிவகங்கை, கேரளவர்மா கோயமுத்தூர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி மூணு ஒன்னு நாலு ரெண்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா சின்ன மருது தான் வரணும். ஆனா இங்க பெரிய மருதுன்னு கொடுத்திருக்காங்க. சிவகங்கையின் சிங்கம் என அழைக்கப்படுபவர் சின்ன மருது. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலு நாச்சியாரின் தந்தையின் பெயர் டேஸ் ஆகும். செல்லமுத்து விஜய ரகுநாத சேதுபதி. வேலு நாச்சியாரின் தந்தையின் பெயர் டேஸ் ஆகும். இந்த கொஸ்டினுக்கு answer option B Sellamuthu Vijaya Raghunatha Sethupathi. Next question, Sivasubramaniyanar ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் நாள் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரம். சிவசுப்பிரமணியனார் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது செப்டம்பர் பதிமூணாம் நாள் தூக்கிலிடப்பட்ட இடம் நாகலாபுரம்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரின் பெயரை குறிப்பிடுக. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி குயிலி. சிவகங்கை வேலு நாச்சியாரின் உடையாள் படைக்கு தலைமையேற்றவரின் பெயரை குறிப்பிடுக, குயிலி. நெக்ஸ்ட் கொஸ்டின், மருதுபாண்டியன் மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட கோட்டை, அதாவது மருது சகோதரர்கள் பார்த்தீங்கன்னா எந்த கோட்டையில தூக்கிலிடப்பட்டாங்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ திருப்பத்தூர். திருப்பத்தூர் கோட்டையில தான் பார்த்தீங்கன்னா இவங்களை வந்து தூக்கிலிட்டு இருப்பாங்க. மருதுபாண்டியன் மற்றும் வெள்ளை மருது தூக்கிலிடப்பட்ட கோட்டை திருப்பத்தூர் கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த ஆங்கில படை அதிகாரி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? இந்த கொஸ்டினுக்கு answer option B William Fullerton. எந்த ஆங்கில படை அதிகாரி ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணில் பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையை தாக்கினார்? William Fullerton. Next question, மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி திருப்பத்தூர் கோட்டை. மருதுபாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்ட இடம் திருப்பத்தூர் கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கலெக்டர் ஜாக்சன் மற்றும் வீரபாண்டிய கட்டபொம்மன் ராமநாதபுரம் சந்திப்பு நிகழ்வை குறித்து விசாரிக்க அமைக்கப்பட்ட விசாரணை குழுவில் இடம்பெற்றவர்கள். இதுல யார் யார் கொடுத்திருக்காங்கன்னா William Brown, William Warham, John Cass Major தான் புக்ல கொடுத்திருப்பாங்க. இதுல சாரி மேயர்னு கொடுத்திருக்காங்க. அடுத்து வந்து எஸ் ஆர் லூசிங்டன். ஆனா இதுல வந்து மூணு பேர் தான் அதுல இருப்பாங்க. யாருன்னா இந்த ஃபர்ஸ்ட் மூணு வில்லியம் பிரவுன், வில்லியம் ஓரம், கா ஜான் காஸ் மேயர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனா புக்ல பாத்தீங்கன்னா மேஜர்னு கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஒன்னு, ரெண்டு மற்றும் மூணு மட்டும். நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலூர் கலகத்தின் போது இந்திய ராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? இந்த கொஸ்டினுக்கு answer option A Tipu Sultan. Vellore கலகத்தின் போது இந்திய ராணுவ வீரர்கள் யாருடைய கொடியை ஏற்றினார்கள்? திப்பு சுல்தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை? சாரி, கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை. இந்த கொஸ்டினுக்கு answer option D Sivagiri Sivagiri பாளையக்காரர். எந்த பாளையக்காரர் வீரபாண்டிய கட்டபொம்மனுடன் கூட்டு வைத்துக் கொள்ளவில்லை? சிவகிரி பாளையக்காரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை டேஸ் ஆகும். சிவகிரி கோட்டை. பூலித்தேவரின் கட்டுப்பாட்டிற்குள் இல்லாத கோட்டை டேஸ் ஆகும். சிவகிரி கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்ததை நிறைவேற்றியவர்? இந்த கொஸ்டினுக்கு answer option B Major Bannerman. கட்டபொம்மனை தூக்கிலிட்டு கொலை செய்வதை நிறைய நிறைவேற்றியவர் மேஜர் பானர்மேன்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் எவை ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற வேலூர் சிப்பாய் கழகத்திற்கான காரணங்கள் ஆகும்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி, பதவி உயர்வின்மை, குறைவான சம்பளம், புதிய வகை தலைப்பாகை, சாதி குறியீடுகள் மற்றும் காதணிகள், சுத்தமாக தாடையை மழித்தல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண்ணரசி வேலு நாச்சியார். இந்தியாவில் பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தை எதிர்த்து போரிட்ட முதல் பெண் அரசி வேலு நாச்சியார். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான விடையை தெரிவு செய்க. சிவகங்கையின் ராணி வேலு நாச்சியார் ஆவார். காளையார் கோவில் போரில் கொல்லப்பட்ட முத்துவடுகநாதர் ராணி வேலு நாச்சியாரின் கணவர் ஆவார். வேலு நாச்சியாரின் நம்பிக்கைக்குரிய படைத்தளபதி குயிலி. இவர் முதல் தற்கொலை படை வீரராவார். மருது சகோதரர்களின் உதவியுடன் வேலு நாச்சியார் மீண்டும் ராணியாக முடிசூட்டி கொண்டார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, அனைத்தும் சரி. ஒரு கொஸ்டின்ல வந்து அனைத்தும் சரி அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்க அந்த அனைத்தும் சரி அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து தெரியாத பட்சத்துல செலக்ட் பண்ணலாம். ஏன்னா எப்பவுமே நாலு ஆப்ஷனும் ஏதோ மாறி மாறி கொடுத்துருப்பாங்க. ஆனா ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ல தான் நாலுமே சரியா கொடுத்து அனைத்தும் சரிங்கிறது கொடுத்துருப்பாங்க. ஒரு கொஸ்டின்ல அனைத்தும் சரி அப்படின்னு இருக்குதுன்னா நம்ம வந்து அந்த கொஸ்டின் தெரியாத பட்சத்துல அனைத்தும் சரி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஏ, வேலு நாச்சியார் ஹைதர் அலியிடம் ஐயாயிரம் காலாட்படைகளும் ஐயாயிரம் குதிரை படைகளும் அனுப்பும்படி கடிதம் எழுதினார். காரணம், வேலு நாச்சியார் ஆங்கிலேயரோடு மோதுவதில் தீவிரமாக இருப்பதை தெளிவுபடுத்தினார். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் இரண்டும் சரி. காரணம் ஆர் கூற்றை சரியாக விளக்குகிறது. கூற்று காரணம் ரெண்டும் சரி, காரணம் வந்து கூற்றை சரியா விளக்குதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு தென் ஆற்காட்டு பகுதியில் ஏற்பட்ட புரட்சிக்கான காரணம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி, வரி விதித்ததற்காக. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்னாம் ஆண்டு தென் ஆற்காடு பகுதியில் ஏற்பட்ட புரட்சிக்கான காரணம் வரி விதித்ததற்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டணியை ஏற்படுத்தியவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மருதுபாண்டியன். ஆங்கிலேயருக்கு எதிராக தென்னிந்திய கூட்டணியை ஏற்படுத்தியவர் மருதுபாண்டியன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூரில் ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்தது, அதை குறிப்பிடு. அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி, வேலூர் கலகம். ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூரில் ஒரு வரலாற்று நிகழ்வு நடந்தது, அதை குறிப்பிடு, வேலூர் கலகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயர்களுக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி, மருது சகோதரர்கள். ஆங்கிலேயருக்கு எதிரான ஆரம்பகால எதிர்ப்பின் போது திருச்சிராப்பள்ளி பிரகடனத்தை வெளியிட்டவர் மருது சகோதரர்கள்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றை காலவரிசைப்படுத்தி விடையை தேர்ந்தெடு. இதுல வேலூர் கலகம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு, கட்டபொம்மனை தூக்கிலிடுதல் வந்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, பழனி சதி திட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி எட்நூறு, பாண்டிச்சேரி உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி நாலு. இந்தபடி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து பாண்டிச்சேரி உடன்படிக்கை, அதுக்கடுத்து கட்டபொம்மனை தூக்கிலிடுதல், அதுக்கடுத்து பழனி சதி திட்டம், கடைசியா வேலூர் கலகம். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நாலு ரெண்டு மூணு ஒன்னு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையின் மீது தாக்குதல் தொடுத்தவர் டேஸ் ஆவார். இந்த கொஸ்டினுக்கு answer option B Major Bannerman. Panchalankurichi கோட்டையின் மீது தாக்குதல் தொடுத்தவர் டேஸ் ஆவார், மேஜர் பானர்மேன். நெக்ஸ்ட் கொஸ்டின், மருது சகோதரர்களின் பிரகடனம் டேஸ் சுவரில் ஒட்டப்பட்டது. திருச்சி கோட்டை. மருது சகோதரர்களின் பிரகடனம் டேஸ் சுவரில் ஒட்டப்பட்டது, திருச்சி கோட்டை. நெக்ஸ்ட் கொஸ்டின், வேலூர் கலகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option B Rollo Gillespie. Vellore கலகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? ரோலோ கில்லஸ்பி, ஜில்லஸ்பின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மருது பாண்டியர்களின் தலைமையிடம் எது? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி சிறுவயல். மருது பாண்டியனின் தலைமையிடம் எது? சிறுவயல். நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்யவும். பாளையக்காரர் முறை காகதீய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் பூலித்தேவர் நெற்கட்டும் செவலை ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் மீண்டும் கைப்பற்றினார். கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி நாலில் தூக்கிலிடப்பட்டார். ஒண்டி வீரன் கட்டபொம்மனின் படைப்பிரிவுகளில் ஒன்றை தலைமையேற்று வழி நடத்தினார். இது தப்பு. ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவரோட படை பிரிவுல தான் இருப்பாரு. மேல கொடுத்திருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா பூலித்தேவர் பத்தி தான் கொடுத்திருக்காங்க. இங்க கீழே வந்து நாலாவதா இருக்கிற சென்டென்ஸ்ல வந்து கட்டபொம்மன் பத்தி கொடுத்திருக்காங்க. ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவரோட படையில தான் இருப்பாரு, படை தளபதியா தான் இருப்பாரு, கட்டபொம்மனுக்கு கிடையாது. இந்த நாலு மட்டும் தப்பு. இதுல வந்து சரியான கூற்றை தேர்வு செய்யவும் தான் கே- கொடுத்திருக்கு. அதனால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மற்றும் மூணு ஆகியவை சரி. இந்த மூணு சரி, நாலு மட்டும் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. சிவசுப்பிரமணியார் நாகலாபுரம். இது வந்து யார் யார் எங்க தூக்கிலிடப்பட்டாங்க அப்படிங்கிறது கொடுத்திருக்காங்க. அடுத்து கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டை, மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை, தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூணு ஒன்னு நாலு ரெண்டு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான இணைகளை தேர்வு செய்க. ஒண்டி வீரன் மருது சகோதரர்கள் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஒண்டி வீரன் வந்து பூலித்தேவர். கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு, இது சரி. குயிலி பூலித்தேவர் கொடுத்திருக்காங்க. ஆனா குயிலி வந்து வேலு நாச்சியார். முத்துவடுகநாதர் காளையார் கோவில் போர், இதுவும் சரி. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி ரெண்டு மற்றும் நாலு சரி, ஒன்னு மூணு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. இதுல பூலித்தேவரின் இறப்பு வந்து ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு, குயிலியின் இறப்பு ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது, கட்டபொம்மனின் இறப்பு ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, மருது சகோதரர்களின் இறப்பு ஆயிரத்தி எட்நூத்தி ஒண்ணு. இது அப்படியே ஆர்டரா தான் கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஒன்னு ரெண்டு மூணு நாலு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆங்கிலேயர்களுடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. ஆங்கிலேயர்களுடன் சண்டையிட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் தூக்கிலிடப்பட்ட இடம் கயத்தாறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. கர்னல் மேக்ஸ்வெல் மருது சகோதரர்கள், ஆட்சியர் W C Jackson Kattabomman, colonel Agnew Gopala Nayak, colonel Innings Velu Nachiyar. இதுல சரியானது கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், சரியான கூற்றை தேர்வு செய்க. கூற்று, பூலித்தேவர் ஹைதர் அலி மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை பெற முயன்றார். காரணம், மராத்தியர்களோடு ஏற்கனவே தொடர் போர்களில் ஈடுபட்டு கொண்டிருந்ததால் ஹைதர் அலியால் பூலித்தேவருக்கு உதவ முடியாமல் போனது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஏ மற்றும் காரணம் ஆர் ஆகியவை சரி. காரணம் ஆர் கூற்று ஏவை சரியாகவே விளக்குகிறது. கூற்று காரணம் ரெண்டுமே சரி. இந்த காரணம் வந்து கூற்றை விளக்குது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் ஏ அக்டோபர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் எப்பொழுது தூக்கிலிடப்பட்டார்? அக்டோபர் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. கட்டபொம்மன் பானர்மேன், அதாவது இந்த பாளையக்காரர்களை யார் வந்து அடக்குனது? இந்த சைடு வந்து ஆங்கில படை தளபதிகள் கொடுத்திருக்காங்க, இந்த சைடு வந்து இந்த புரட்சியாளர்கள் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து கட்டபொம்மன் வந்து பானர்மேன், மருது சகோதரர்கள் Colin Macaulay, Yusuf Khan captain Campbell, Muthuvadugar colonel Bonjour. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி நாலு மூணு ரெண்டு ஒன்னு.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்காண்பவைகளில் கட்டபொம்மனை பற்றிய தகவல்களில் எவை சரியானவை? இதுல என்ன கொடுத்திருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜாக்சன் ராமநாதபுரத்தில் உள்ள ராமலிங்க விலாசில் கட்டபொம்மனை சந்திக்க இசைத்தார். கட்டபொம்மன் ஆங்கிலேயர்களால் தூக்கிலிடப்பட்டார். இவர் களக்காடு போரில் தோற்கடிக்கப்பட்டார். களக்காடு போர் பாத்தீங்கன்னா பூலித்தேவரோட தொடர்புடையது, கட்டபொம்மனுக்கு தொடர்பு இல்லை. அதனால இந்த மூணு தப்பு. இவர் வேலு நாச்சியாரின் சகோதரர் ஆவார்னு கொடுத்திருக்காங்க, இதுவும் தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? இந்த கொஸ்டினுக்கு answer option C William Bentinck. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறில் வேலூர் கலகம் நடந்தபோது சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யார்? William Bentinck. Next question, கீழே கொடுக்கப்பட்ட தென்னிந்திய புரட்சிக்கான பொருளாதார காரணங்களில் எது தவறு என்பதை எழுதுக. இதுல பாத்தீங்கன்னா திண்டுக்கல்லில் இருபத்தஞ்சு சதவீதம் அதிகமாக வரி உயர்த்தப்பட்டது. ஐம்பது சதவீத வரி மக்களின் நலனுக்கு உபயோகப்படுத்தப்பட்டது. பிரிட்டிஷார் மன்னர்களிடம் கடன் பெற்றனர். இது வந்து தப்பு. மன்னர்கள் தான் பாத்தீங்கன்னா இப்ப ஆற்காட்டு நவாப் பாத்தீங்கன்னா கர்நாடக போருக்காக ஆங்கிலேயர்களிடம் கடன் பெற்றிருப்பாரு. பிரிட்டிஷார் வந்து யாருக்கிட்டையும் மன்னர்களிடம்லாம் கடன் வாங்கல. மன்னர்கள் வேணா பிரிட்டிஷார்கள்ட்ட இருந்து கடன்லாம் வாங்கியிருக்காங்க. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டில் அங்கே கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. இது சரி. இதுல பாத்தீங்கன்னா ஒன்னு நாலு சரி, ரெண்டு மூணும் தவறு. இந்த ஐம்பது சதவீத வரி மக்களின் நலனுக்காக உபயோகப்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது தப்பு. இந்த மூணாவது சென்டென்ஸும் தப்பு. இதுல வந்து ஒன்னு மற்றும் நாலு சரி, ரெண்டு மற்றும் மூணு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. ஓடா நிலையில் ஆங்கிலேயருக்கு எதிராக கொரில்லா போர் முறையை கையாண்டவர் தீரன் சின்னமலை. நெக்ஸ்ட் கொஸ்டின், திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். திருச்சிராப்பள்ளி பிரகடனம் வெளியிட்டவர் மருது சகோதரர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஆயிரத்தி எட்நூத்தி ஆறாம் ஆண்டு நடந்த வேலூர் புரட்சியின் பின் விளைவுகள் பற்றி கூறப்படும் பின்வரும் கூற்றுகளில் எது சரியானது அல்ல? இதுல என்னென்ன கொடுத்திருக்காங்கன்னா, திப்புவின் மகன்களை கல்கத்தாவுக்கு அனுப்ப உத்தரவிடப்பட்டது, இது சரி. கர்னல் ஜில்லஸ்பிக்கு ஏழாயிரம் பகோடாக்கள் வெகுமதியாக அளிக்கப்பட்டது, இதுவும் சரி. வில்லியம் பெண்டிங் இங்கிலாந்துக்கு திருப்பி அழைக்கப்பட்டார், இதுவும் சரி. புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது தான் தப்பு. ஏன்னா இந்த போருக்கு அப்புறம் அந்த விதிமுறைகளை வந்து ரத்து செஞ்சிருவாங்க. ஆனா தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டதுன்னு கொடுத்திருக்காங்க, அதனால இதுதான் தப்பு. இதுல வந்து எது சரியானது அல்ல அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் டி புதிய இராணுவ விதிமுறைகள் தொடர்ந்து அமல்படுத்தப்பட்டது. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் கூற்றுகளில் தீரன் சின்னமலை பற்றி சரியான கூற்று எது?
தீரன் சின்னமலை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை எதிர்த்து போரிட்ட கொங்கு நாட்டு பாளையக்காரர் ஆவார். இவர் பிரெஞ்சுக்காரர்களாலும் திப்புவாலும் பயிற்சியளிக்கப்பட்ட பாளையக்காரர் ஆவார். ஆயிரத்தி எட்நூறிலிருந்து அவர் தூக்கிலிடப்பட்ட ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு ஜூலை முப்பத்தி ஒன்னு வரை பிரெஞ்சுக்காரர்களுக்கு எதிராக போராடினார். இவர் பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிராக தான் போராடினாரு. பிரெஞ்சுக்காரர்கள் வந்து பிரெஞ்சுக்காரர்கள்கிட்ட தான் இவர் பயிற்சியே பெற்றிருக்காரு. அது அப்படி சென்டென்ஸ் வந்து தப்பு. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டு மட்டும் சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், வலிமையான எதிரியின் முன் அடிபணிதலின் பாசாங்கும் சரணடைதலின் ஒத்திவைப்பு என்ற பழமொழியின்படி ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர் கூட்டமைப்புக்கு வழிகாட்டிய நூல். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி பஞ்சதந்திரம். வலிமையான எதிரியின் முன் அடிபணிதலின் பாசாங்கும் சரணடைதலின் ஒத்திவைப்பு என்ற பழமொழியின்படி ஆங்கிலேயருக்கு எதிரான பாளையக்காரர் கூட்டமைப்புக்கு வழிகாட்டிய நூல் பஞ்சதந்திரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று ஆங்கிலேயரை எதிர்த்து போர் புரிந்து வெற்றி பெற்றவர் வேலு நாச்சியார். காரணம் வேலு நாச்சியாருக்கு ஹைதர் அலியின் படை உதவி செய்தது. இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் சி கூற்று ஏ காரணம் ஆர் இரண்டும் சரி. மேலும் காரணம் ஆஹ் கூற்றை சரியாக மெய்ப்பிக்கிறது. காரணம் ஆஹ் கூற்று ரெண்டுமே சரி, காரணம் கூற்றை விளக்குகிறதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர். இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி ஊமைத்துரை. டேஸின் இயற்பெயர் குமாரசாமி நாயக்கர் ஊமைத்துரை. இந்த வீடியோ ஆங்கிலேயருக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் பார்த்திருக்கோம். ஆஹ் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.